மைண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்வி. கேள்வின்னு சொல்கிறதுல இது நானே உங்களுக்கு சொல்லணும்னு ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயம். உணவு வகைகள், எக்ஸசைஸ் பண்ணுறது, யோகா பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு பக்கம். இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம மைண்டை தெளிவாக வச்சுக்கிறதுக்கு உதவும். இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு மனிதர்களாக நம்ம சில குவாலிட்டிஸ், சில பண்புகளை நம்ம வச்சுக்கணும். அப்போ தான் மைண்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். முதல்ல ஒன்று, அடுத்தவனை பார்த்து பொறாமப்படுறது. தயவுசெய்து அதை எடுத்துருங்க. ஏன்னா நீங்கள் அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு திருப்பி எப்படியாவது வரும். நீங்கள் அடுத்தவங்களுக்கு பார்த்து நல்லது நினச்சிங்கன்னா அதுவும் உங்களுக்கு திரும்பி வரும். இந்த சிம்பிள் ஃபேக்டை புரிஞ்சுக்கோங்க. இதை பற்றி சயின்ஸ் நிறையா பேசலாம், but bottom line is this. ஒன்று. ரெண்டாவது, கிரட்ஜ். யாரோ ஒருத்தவங்க வந்து நம்மளை ஏதோ சொல்லிட்டாங்கன்னா அவங்க மேலே நம்ம கடுப்பாகவே இருக்கிறோம் இல்லையா, ஒரு கோவமாவோ ஒரு வெஞ்சன்ஸ், அவங்க மேலே ஒரு வெறுப்பாகவே இருக்கிற ஒரு தருணம். ஏதோ ஒரு விஷயம் எப்போவோ நடந்திருக்கும். அதனால இன்னைக்கு உங்கள் உடம்புல உங்கள் மனசில் அவங்களுக்கு இடம் கொடுத்து உங்கள் நேரத்தை நீங்கள் வீணாக்குறீங்க. ரெண்டாவது, இது முக்கியமான காரணம் மைண்டு நமக்கு வந்து <laughs> ஃப்ரெஷ்ஷாக இல்லாததுக்கு.